திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்களியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரங்களில் ஞானசம்பந்தர் மழபாடியில் தங்கியிருந்த காலங்களில் அருளிய திருப்பதிகங்கள் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருமழபாடியில் மூன்றாவது பதிகம் பாடுகிறார்.
மூன்றாம் திருமுறை 28வது பதிகம், பண் கொல்லி. முதல் பாடல். காலையார் வண்டினம் கிண்டிய காரூரும் சோலையார் பைங்கிளி சொற்பொருள் பயிலவே வேலையார் விடமணி வேதியன் விரும்பிடம் மாலையார் மதிதவிழ் மாமழ பாடியே. பாடலுடைய பொருள்: காலை பொழுதில் வண்டினங்கள் மலர்களை கிளறிவிடும் சோலையில் பொருந்தியுள்ள கிளிகள் இறைவனின் அரிய பொருளை காட்டும் சொற்களை சொல்லி பயில பொருந்தும் மழபாடியில் கடலில் தோன்றிய நஞ்சினை கண்டத்தில் கொண்ட ஈசன் விரும்பி உறையும் இடமாம். இப்போ இரண்டாவது பாடல். கரையணி மிடறு உடை கண்ணுதல் நண்ணிய பிறையணி செஞ்சடை பிஞ்ஞகன் பேணுமூர் துறையணி குறுகினம் தூமலர் துதையவே மறையணி நாவினான் மாமழ பாடியே. பாடலுடைய பொருள்: நீலகண்டராய் நெற்றியில் கண் கொண்டவராய் அடைக்கலம் என கூறி வந்த சந்திரனை ஏற்று தம் சிவந்த சடையில் கொண்டு விளங்கும் இறைவன் விரும்பி அமர்ந்துள்ள ஊரானது நீர்த்துறைகளில் உள்ள வெண்ணிற பறவைகள் வெண்மலர்களோடு சேர்ந்து ஒரே வண்ணமாய் பொலிய விளங்கும் மழபாடி ஆகும். ஆண்டுள்ள பிரான் மறைகளை ஓதிய பெற்றியராவார். இப்போ மூணாவது பாடல். அந்தணர் வேள்வியும் அருமறை துழனியும் செந்தமிழ் கீதமும் சீரனால் வளர்தர பந்தனை மெல்விரலாளொடு பயில்விடம் மந்தம் வந்து உலவு சீர் மாமழ பாடியே. பாடலுடைய பொருள்: வேள்வி புரியும் இடங்களில் அந்தணர்களின் மறை ஒலியும் பண்ணுடனும் தாள ஒத்துக்களோடு விளங்கும் தமிழ் பாடல்களும் இசைந்திட உமையம்மையோடு ஈசன் வீற்றிருக்கும் இடமானது தென்றல் வீசும் புகழ்மிகு மழபாடியே. இப்போ நான்காவது பாடல். அத்தியின் உரிதனை அழகுற போர்த்தவன் முத்தியாய் மூவரின் முதல்வனாய் நின்றவன் பத்தியால் பாடிட பரிந்தவர்க்கு அருள் செய்யும் அத்தனார் உறைவிடம் அணிமழபாடியே. பாடலுடைய பொருள்: யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டு முந்தியின் பெருநலமாய் மும்மூர்த்திகளின் பெருநலமாய் விளங்கிடும் சிவபிரான் பக்தியோடு பாடி போற்றும் அன்புடையார்களுக்கு அருள் புரியும் அப்பன். அப்பெருமான் மழபாடியில் அணிகலனாய் அமர்ந்துள்ளார். இப்போ ஐந்தாவது பாடல். கங்கையார் சடையிடை கதிர்மதி அணிந்தவன் வெங்கண் வாழ் அறவுடை வேதியன் தீதிலா செங்கையல் கண் உமையாளொடும் சேர்விடம் மங்கைமார் நடம்பயில் மாமழ பாடியே. பாடலுடைய பொருள்: கங்கை தங்கி வாழும் சடைமுடியின் இடையில் ஒளி வீசும் மதியை அணிந்த பிரான் ஒளி திகழ் அரவத்தை கொண்டவராவார். எவ்வித தீமையுமின்றி உமையை உடனாக கொண்டு பொருத்தமுற வாழும் தலமாவது மகளிர் ஆடல் பயின்று விளங்கும் சிறப்புமிகு திருமழபாடியே ஆகும். இப்போ ஆறாவது பாடல். பாலனார் ஆருயிர் பாங்கினால் உணவரும் காலனார் உயிர் சக காலினால் சாடினான் சேலினார் கண்ணினால் தன்னொடும் சேர்விடம் மாலினார் வழிபடும் மாமழபாடியே.
பாடலுடைய பொருள், பாலனாகிய மார்க்கண்டேயனின் அரிய உயிரை கவர்ந்து செல்ல வந்த கூற்றுவனின் உயிரை காலால் உதைத்து அழித்து உமையம்மையை உடனாக கொண்டு பொருந்தி வாழும் இறைவனின் இடமாவது திருமால் போன்றோர் வழிபட்டு ஏத்தும் சிறப்புமிக்க திருமழபாடியே. இப்போ ஏழாவது பாடல். விண்ணிலார் இமையவர் மெய்மகிழ்ந்து ஏத்தவே எண்ணிலார் முப்புறம் எரி உண நகை செய்தார் கண்ணினால் காமனை கனல் எழ காய்ந்தயம் அண்ணலார் உறைவிடம் அணி மழபாடியே. பாடலுடைய பொருள், விண்ணுலகில் உறையும் விண்ணவர் மகிழ்ந்து போற்றும் தன்மையால் முப்புறங்களை எரித்து சாம்பலாக்குமாறு முறுவலிட்டு தீயினை வெளிப்படுத்தி அழித்து ஒழித்தும் மன்மதனை நெற்றி கண்ணினால் நோக்கி அழித்தும் வீரம் விளைவித்தவர் சிவபெருமான். அத்தகு அண்ணலாரின் உறைவிடம் திருமழபாடியே. இப்போ எட்டாவது பாடல். கரத்தினால் கைலையை எடுத்த காரரக்கன் சிரத்தினை ஊன்றலும் சிவனடி சரணெனா இரத்தினால் கை நரம்பு எடுத்து இசை பாடலும் வரத்தினான் மறுவிடம் மாமழபாடியே. பாடலுடைய பொருள், தன் கரங்களால் கைலை மலையினை எடுக்கலுற்ற ராவணனின் தலை நலிவுற்று துன்புறுமாறு திருவடியை ஊன்றியவர் சிவபெருமான். அவர் திருவடியையே சரணமென கொண்டு தன் குருதி தோய்ந்த கை நரம்பினை எடுத்து வீணையாக மீட்டி நல்லிசையை எழுப்பிட பாட வரம் நல்கியவர் பெருமான். அத்தகு பெருமான் விளங்குகின்ற இடமே திருமழபாடியாகும். இப்போ ஒன்பதாவது பாடல். ஏடுலா மலர்மிசை அயன் எழில் மாலுமாய் நாடினார்க்கு அரிய சீர் நாதனார் உறைவிடம் பாடலாம் பெண்ணையின் பழம்விழ பைம்பொழில் மாடலாம் மல்குசீர் மாமழபாடியே. பாடலுடைய பொருள், நான்முகனும் திருமாலும் முனைப்போடு தேடிய காலத்தில் அரியனவனாய் நின்ற ஈசனின் உறைவிடமாவது பனைமரங்களில் காய்க்கும் பனம்பழம் மல்கி விளங்குகின்ற சிறப்பு பொருந்திய மழப்பாடியே ஆகும். இப்போ பத்தாவது பாடல். உரிபிடித்து ஊத்தைவாய் சமணரோடு சாக்கியர் நெறிபிடித்து அறிவிலா நீசர் சொல் கொள்ளன்மின் பொறிபிடித்து அறிவினம் பூண் எனக் கொண்டு மான்வரி பிடித்தான் இடம் மாமழபாடியே. பாடலுடைய பொருள், ஓர் உரியில் வைத்து அவ்வுரியை ஒரு பிரம்பினில் மாட்டி தூக்கி செல்லும் ஊத்தைவாய் சமணரோடு சாக்கியரும் கூறும் அறிவற்ற பயனில் சொற்களை ஏற்க வேண்டாம். படம் கொண்டுள்ள அரவினை அணிகலனாக கொண்டு மானை கரத்தில் ஏந்திய இறைவனின் இடமாவது சிறப்பு கொண்ட திருமழபாடியே ஆகும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். ஞாலத்தார் ஆதிரை நாளினான் நாள்தோறும் சீலத்தால் மேவிய திருமழபாடியை ஞாலத்தான் மிக்க சீர் ஞான சம்பந்தன் சொல் கோலத்தால் பாடுவார் குற்றமற்றார்களே.
பாடலுடைய பொருள்: இம்மண்ணுலகில் சிறப்போடு விளங்கிடும் ஆதிரை எனும் விண்மீனுக்கு உரியவராகிய இறைவன் வீற்றிருக்கும் இடம் நித்தமும் சிறப்பான முறையில் ஆகம நெறியில் பூசைகள் நிகழும் திருமழபாடி எனும் தலத்தை உலகோர் போற்றி பணிகின்ற நிலையில் ஞானசம்பந்தன் கூறிய இத்திருப்பதிகத்தை சிவ நன்னெறிக்கு உரிய தூய பொலிவுடன் பாடுபவர்கள் தீவினையிலிருந்து நீங்க பெறுவார்கள். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருமழபாடியில் அருளிய அற்புதமான இந்த பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.